Hi friends, welcome to Akshaya dot com. இன்றைக்கி இந்த வீடியோவில் ரொம்ப ரொம்ப சுவையான ஹெல்த்தியான ஸ்வீட் ரெசிபி. இது நல்ல ஃபில்லிங்காகவும் இருக்குங்க. வீட்டில் இருக்கக்கூடிய சிம்பிளான பொருட்களை வச்சு ரொம்ப ரொம்ப சுலபமாக டிஃப்ரெண்ட்டாக செய்து தரலாம். இது மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா குட்டீஸ்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. அந்த அளவுக்கு நல்லா சூப்பராக இருக்கும். வாங்க ஸ்பெஷலான இந்த ஸ்வீட் ரெசிபி எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு ஃப்ரை பேனை சூடு பண்ணியிருக்கேன். அதில் ஒரு கப் அளவுக்கு சிகப்பவல். சிகப்பவல் இல்லாட்டி நீங்கள் வெள்ளை அவல் கூட நீங்கள் சேர்த்து செய்யலாம், நல்லாயிருக்கும். நான் ஹெல்த்தியாக இருக்கட்டுமே சிகப்பவல் செஞ்சுருக்கேன். இதை லைட்டாக வறுத்துக்கலாம். அவல் வறுபட்டு இது மாதிரி நொறுங்கணும். இப்போ பாருங்கள், அவல் நல்லாவே வறுபட்டுருது. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இதை ஒரு பிளேட்டில் மாற்றிக்கலாம். இது மாதிரி ஒரு பிளேட்டில் மாற்றி ஆற விட்டுடலாம். இது நல்லா ஆறட்டும். இப்போ அதே ஃப்ரை பண்ண திரும்ப சூடு பண்ணியிருக்கேன். அதில் ஒரு கப் அளவுக்கு வேர்க்கடலை சேர்த்து மிதமான தீயில வச்சு வறுத்துக்கலாம். இது வறுபட்டு இதோட தோல் உரியணும். உங்ககிட்ட ஆல்ரெடி வறுத்த வேர்க்கடலை இருந்ததுன்னா அதை அப்படியே சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், வேர்க்கடலை வறுபட்டுருது. இதையும் ஒரு பிளேட்டில் மாற்றி ஆற விட்டுடலாம். இதை ஆறுனதும் இதோட மேல் தோலை நீக்கிட்டு எடுத்துக்கலாம். இப்போ இதில் சேர்க்கறதுக்கு ஒரு சாஸ் பேனில் ஒரு கப் அளவுக்கு பொடிச்ச வெல்லம் சேர்த்துட்டு அதே கப்பில் அரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்து நல்லா கலந்துக்கலாம். ஜஸ்ட்டு வெல்லம் கரைஞ்சி லைட்டாக கொதி வரட்டும். இந்த அளவுக்கு கரைஞ்சி கொதி வந்ததும் இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இதை அப்படியே இறக்கி ஆற விட்டுடலாம். இது லைட்டாக ஆறட்டும். இது ஆறுனதும் நம்ம வடிகட்டி சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம வறுத்து ஆற வச்ச அவல் நல்லாவே ஆறிடுத்து. இப்போ இந்த ஆறின அவலை ஒரு மிக்சர் ஜாருக்கு மாற்றிக்கலாம். மாற்றி நல்லா நைஸாக பவுட்ரு பதத்துக்கு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாங்க. நல்லா இந்த அளவுக்கு நல்லா நைஸாக பவுட்ரு பதத்துக்கு அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ அரைச்ச மிக்சிங்கை ஒரு பவுலில் மாற்றிக்கலாம். இது மாதிரி ஒரு பவுலில் மாற்றி எடுத்து வச்சுக்கலாம். கடைசியாக சேர்த்துக்கலாங்க, அப்படியே இருக்கட்டும். இப்போ அதே மிக்சர் ஜாரில் வறுத்து தோல் நீக்கின வேர்க்கடலையை சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் சேர்த்து ரொம்ப நைஸாக அரைச்சிடாமல் கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. இது மாதிரி வேர்க்கடலை திரி திரியாக தெரியணும், அப்போ தான் சாப்பிட நல்லா சுவையாக இருக்கும். இந்த அளவுக்கு அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம், அப்படியே இருக்கட்டும். இப்போ ஒரு ஃப்ரை பேனை சூடு பண்ணியிருக்கேன். அதில் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். நெய் சூடானதும் இதோட பொடியாக கட் பண்ண பாதாம் முந்திரி ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு சேர்க்குறேங்க. சேர்த்து இந்த நெய்யிலே செவர வறுத்துக்கலாம். முந்திரி பாதாம் லைட்டாக செவந்து வந்த பிறகு இதோட அரைக்கப்பளவுக்கு துருவன ஃப்ரெஷ்ஷான தேங்காய் சேர்த்துக்கலாம்.
தேங்காவையும் சேர்த்து நெய்யிலே நல்லா செவர வறுத்துக்கங்க. தேங்காவில் இருக்க ஈரெல்லாம் வற்றி நல்லா செவந்து வாசம் வரணும், அந்த அளவுக்கு வறுத்துக்கலாம். நல்லா வறுபட்டுருது. இப்போ இதில் நம்ம கரைய வச்ச வெள்ளை தண்ணியை வடிகட்டி சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் சேர்த்துங்க, கரெக்டாக இருக்கும். சேர்த்துட்டு இதோட வாசனைக்கு ஒரு அரை ஸ்பூன் ஏலக்காய் பொடியும் சேர்த்துட்டு கூடவே நம்ம அரைச்சி வச்ச வேர்க்கடலை பொடியை சேர்த்துடலாம். சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். நல்லா ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு கொதித்து திக்காகட்டும். நல்லா கைவிடாமல் கலந்துக்கிட்டே இருங்க. ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா கொதித்து வரட்டும். இப்போ பாருங்கள், நல்லாவே கொஞ்சம் திக்காக தொடங்கியிருக்கு. இந்த அளவுக்கு நல்லா கொதித்து திக்கானதும் இப்போ இதில் நம்ம அரைச்சி வச்ச அவல் பொடியை சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். அவல் பொடி சேர்த்ததுமே நல்லா இன்னும் திக்காயிடும். பாருங்கள், வெள்ளைப்பாகு எல்லாத்தையும் உறிஞ்சி நல்லா திக்காக பேனில் ஒட்டாமல் எல்லாமே ஒன்று சேர்ந்து திரண்டு வருது பாருங்கள். இந்த அளவுக்கு நல்லா திக்கானதும் இதோட ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். நம்ம ஏற்கனவே ரெண்டு ஸ்பூன் நெய் சேர்த்தோம். இப்போ லாஸ்ட்டாக ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்து கலந்துக்கலாம். அவ்வளோதாங்க, ரொம்ப ரொம்ப சுவையான ஒரு சிம்பிளான ஹெல்த்தியான ஸ்வீட் ரெசிபி ரெடி. பிகினர்ஸ் கூட ரொம்ப ரொம்ப ஈஸியாக செய்யலாம். இந்த ஸ்வீட் செய்யறதுக்கு பாகு பதெல்லாம் எதுவுமே தேவையில்லை. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இறக்கி இது ஓரளவுக்கு லைட்டாக ஆறினதும் நம்மளுக்கு வேணுன்ற ஷேப்பில் செஞ்சுக்கலாம். நான் இப்போ அதுக்கு மெஷரிங் கப்பு எடுத்திருக்கேன். அதில் கொஞ்சமாக நெய் தடவிக்கலாம். ஒரு முறை தடவினிங்கன்னா போதும். இப்போ நம்ம கலந்து வச்ச மிக்சிங்லேருந்து கொஞ்சமாக எடுத்து இந்த மெஷரிங் கப்பில் ஃபில் பண்ணிக்கலாம். நல்லா அழுத்தி விட்டு ஃபில் பண்ணிக்கோங்க. நான் சின்ன மெஷரிங் கப்பு தான் எடுத்திருக்கேன். இதே உங்ககிட்ட குட்டி கப்பு இருந்தால் கூட நீங்கள் எடுத்துக்கலாம். இல்லாட்டி நீங்கள் சின்ன சின்ன உருண்டைகளாக உருட்டி லட்டு போல் கூட சர்வ் பண்ணலாம். இப்போ பாருங்கள், மெஷரிங் கப்பில் ஃபில் பண்ணிவிட்டு இதை அப்படி லைட்டாக தட்டினிங்கன்னா ஈஸியாக வந்துடும். நல்லா ரவுண்டாக பார்க்கறதுக்கு நல்லா சூப்பரான ஷேப்பில் ஸ்வீட் ரெடி ஆகிடுது. இதை நல்லா ஹெல்த்தியான ஸ்நாக்ஸாக ஈவினிங் டைமில் பிள்ளைங்களுக்கு செஞ்சு கொடுங்க. ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. ரொம்ப ரொம்ப சூப்பராக நல்ல ஒரு ஃபில்லிங்கான ஸ்நாக்ஸாக இருக்கும். இது மாதிரி எல்லாத்தையுமே செஞ்சு எடுத்து வச்சு சர்வ் பண்ணலாங்க. இந்த ஹெல்த்தியான ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவோட இந்த வீடியோவை நிறைய நிறைய ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்மளுடைய சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. மீண்டும் இது மாதிரி சிம்பிளான புதிய வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.